ராமன் தாடகையை கொல்ல மாட்டேன் என்று மறுப்பு கூறுகிறான். இவள் பெண், இவளை என்னால் கொல்ல முடியாது என்கிறார். இந்த பொறுமையில்லாத முனிவன் ராமனுக்கு எட்டு பாடல்களினூடாக பொறுமையாக ராமனுக்கு தாடகையை நீ வதைக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களை எடுத்துச் சொல்கிறார். பொதுவாக பொறுமையே இல்லாதவன் இந்த விஸ்வாமித்திரன். மறுப்பு கூறினால் உடனே கோபம் வரும். ஆனால் ராமனுக்கு ஏன் இவ்வளவு பொறுமை காட்டினான் என்றால், ராமன் யார் என்ற உண்மை விஸ்வாமித்திரருக்கு தெரியும். இவன் வேத முதல் காரணன், நான் வேதம் படித்தவன், வேதங்களை கரைத்து குடித்தவன் என்றால் இவன் வேத முதல் காரணன். இவனிடம் ஒரு விடயத்தை சொல்லும் பொழுது இதை தர்க்க ரீதியாகத்தான் சொல்ல வேண்டும் என்று விஸ்வாமித்திரர் பல காரணங்களை காட்டி, இவள் பெண் என்று உருவத்தை வைத்து மட்டும் சொல்ல முடியாது, மென்மைத்தன்மை இல்லாதவளை பெண் என்று கருத முடியுமா, தாய்மை குணம் இல்லாதவளை பெண் என்று சொல்ல முடியுமா என்றெல்லாம் பல காரணங்கள் சொல்லி இறுதியாக சொல்கிறான், தீமையின் குவிப்பு இவள், என்னை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறாள் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், நான் ஒரு நல்ல தீனி அல்ல, என் உடலில் சதையே இல்லை, வெறும் எலும்பும் தோலுமாக இருக்கிறேன், எனவே என்னை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறாள். இது அவளுடைய கருணை, அவளுடைய ஈவிரக்கம் என்று நீ நினைக்காதே. இவளை ஒரு பெண் என்று நீ சொல்கிறாயே ராமா, இது எப்படி என்று கேட்கிறான். அப்பொழுது ராமன் என்ன சொல்கிறான் என்றால், அறமல்லவை செய்க என்று நீ ஏவினாலும் நீ அப்படி சொல்ல மாட்டாய், அறமல்லாதனவற்றை செய் என்று நீ சொல்ல மாட்டாய். அப்படி நீ சொன்னாலும் உன்னுரை வேதம் எனக் கொண்டு செய்வதே அறம் செய்யுமாறு என்கிறார். நீ சொன்னதை வேதம் என்று கருதி அதன்படி நான் செய்கிறேன் என்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீ பொதுவாக நல்லனவற்றை மட்டும்தான் சொல்வாய். நீ சொல்வது மெய்ய நின்னுரை வேதம் எனக் கொண்டு செய்வதென்றோ அறம் செய்யுமாறு. மெய்ய, நீ மெய்ப்பொருளை கண்டவன். அதாவது இந்த பிரமாணங்கள் என்று சொல்வார்கள், காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆக ஆகம பிரமாணம் என்று சொல்வார்கள். ஒரு பொருளை உண்மை என்று தெரிந்து கொள்வது எப்படி? இப்போ இது மேஜை என்று எனக்கு பார்த்தால் இது மேஜை என்று தெரியும், அது காட்சி பிரமாணம். புகை இருக்கிறது, உடனே அங்கே பக்கத்தில் நெருப்பு இருக்கும் என்பது நமக்கு தெரியும். எனவே நெருப்பை புகையை வைத்துக் கொண்டு நெருப்பு இருப்பதை உணர்கிறோம், இது அனுமான பிரமாணம். மூன்றாவது ஆகம பிரணம் பிரமாணம். உயர்ந்தவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. அந்த உயர்ந்தவர்கள் யார் என்றால் அவர்கள் முற்றும் துறந்த துறவிகளாக இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்டவர் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் சொல்கிறார், எனவே அதை வேதம் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ராமன் சொல்கிறார். இன்னொரு காரணமும் உண்டு. மெய்யே என்று சொன்னதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. தசரதன் வாய்மை மன்னன், வாய்மையை கடைபிடித்த வள்ளல். அந்த தசரதன் இப்பொழுது ராமனை விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைத்து விட்டார். இப்பொழுது இந்த இடத்தில் ராமனுக்கு தந்தையாக நிற்கிறான் விஸ்வாமித்திரன். தந்தையின் சொல்மிக்க மந்திரமில்லை என்று வாழ்ந்தவன் ராமன். எனவே இங்கே விஸ்வாமித்திரர் சொல்கிறான், உன்னை என் தந்தையின் ஸ்தானத்தில் வைத்து, உண்மையே பேசும் தசரதனின் ஸ்தானத்தில் வைத்து மெய்ய நீ சொல்லும் வாக்கை வேதமென்று ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ராமன் தாடையை தாடகையை வதைக்கிறான். இதில் என்ன தெரிய வருகிறது என்றால், ராமனின் நடுநிலைமை தெரிய வருகிறது. ராமன் நடு நடுநிலைமையாளன் என்பது தெரிய வருகிறது. விஸ்வாமித்திரன் சொன்னதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பெண்ணை வதைப்பது குற்றமல்ல என்று விஸ்வாமித்திரன் சொன்னதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கு கட்டுப்படுகிறான். இதற்கு ஒரு வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் என்றால், பெண்ணை கொல்வது குற்றமல்ல என்று விஸ்வாமித்திரன் சொன்னதை ராமன் ஏற்றுக்கொண்டானே ஆனால் சட்ட புத்தகங்கள் திருத்தப்படும், அறநூல்கள் திருத்தப்படும். மாதரை கோருவதும் தூதரை கோருவதும் குற்றம் என்பது மாறி மாதரை கோருவது குற்றமல்ல என்று ஆகிவிடும். எந்த நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இது அறமாக கருதப்படும். அப்படி ஆகக்கூடாது, அறத்தை மாற்றி அமைக்கக்கூடாது. எனவே ராமன் ஒரு பெண்ணை கொல்வது குற்றம் என்பதை முழு மனதோடும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலைக்கு நீ சொல்வதுதான் பொருத்தம் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி, மெய்ய நின் உரை வேதம் எனக் கொண்டு இதை செய்கிறேன் என்று அந்த வினையின் பொறுப்பை விஸ்வாமித்திரனிடம் ஒப்படைத்து விடுகிறார். ஒரு வினையை செய்யும் பொழுது அதனுடைய பாவ புண்ணியம் வினையாளனுக்கு வரும். ஆனால் இங்கே வினையாளன் விஸ்வாமித்திரன். எனவே இதனுடைய பாவமும் புண்ணியமும் ராமனுக்கு ஒட்டாது. இதுதான் ராமன் நடுநிலைமையாளன் என்பதற்கு சான்று. இப்படிப்பட்ட ஒருவன் பரிணாம வளர்ச்சியை பார்க்கும் பொழுது பரம்பொருளாக வந்தவன், நமக்கு கருணை காட்ட வந்தவன், தீயோரை அழிக்கவும் தக்கோரை காக்கவும் வந்தவன். அவனை அன்பால் இனம் காண முடியும். அவன் மனித வடிவம் கொண்டு உலாவுகிறான். விராதன், கவந்தன், கருடன், இந்திரன் ஆகியோர் துதி பாடும் பொழுதும் அவனுக்கு தான் ஒரு மனிதன் என்ற எண்ணம் மாறவே இல்லை. இத்தனை பேர் அவனுக்கு துடி துதி பாடிய போதும் அவன் ஒரு சாதாரண மனிதனாக உலா வருகிறான். இந்த மனிதன் அந்த மனித வாழ்க்கைக்கு கட்டுப்பட்டு அன்பு, அருள், நடுநிலைமை, அறச்சிந்தனை ஆகியவற்றோடும் ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து காட்டுகிறான்.